Hi, hello, welcome to Mathematical 360. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு 10th standard கணக்கு. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா உறவுகளும் சார்புகளும், அதாவது அத்தியாயம் 1 உறவுகளும் சார்புகளும், இந்த சாப்டர் தான் பார்க்க போகிறோம். கார்டீசியன் பெருக்கல், கார்டீசியன் ப்ராடக்ட், இந்த டாபிக் பேஸ் பண்ண ப்ராப்ளம் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு A equal to 1, 3, 5, B equal to 2, 3 எனில் A cross B மற்றும் B cross A ஐ காண்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இது. செகண்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா A cross B equal to B cross A ஆகுமா, இல்லை எனில் ஏன்? இது செகண்ட் கொஸ்டின். தேர்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா n of A cross B, அதாவது n of A cross B equal to n of B cross A equal to n of A cross B n of B என காட்டுக. அதாவது மொத்தம் 3 கொஸ்டின், அதாவது ஏபிங்கிற ரெண்டு கணத்தை கொடுத்துட்டு அதோட 3 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. தீர்வு. ஸோ கணம் மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராக்கெட் கூட நம்பர்ஸ் இருக்கும். ஸோ அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருக்கோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணம் என்னன்னு சொல்லி புரியும். அந்த வீடியோ பார்த்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக புரியும். ஸோ ஃபர்ஸ்ட் அவங்க கொடுத்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏங்கிற கணம் வந்து பார்த்தீங்கன்னா bracket 1, 3, 5 close bracket B equal to 2, 3 என்ன கொடுக்கப்பட்டுள்ளன. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லேயே கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா A cross B B cross A காணுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கலாம். அதாவது ஏன் இதை கிராஸ்ன்னு சொல்கிறோன்னா இன்ட்டு சொல்லக்கூடாது, ஆல்ரெடி நம்ம ப்ரீவியஸ் வீடியோ பார்த்துருக்கோம். ஸோ அதை பார்த்தீங்கன்னா தெரியும் இதனால அது கிராஸ் சொல்ல சொல்லிட்டு. அதாவது கார்டீசியன் ப்ராடக்ட்டுங்கிறனால அதில் வரது எல்லாமே கிராஸ்ன்னு தான் சொல்லணும். So A cross B equal to ஏங்கிறது நமக்கு தெரியும், ஆல்ரெடி ப்ராப்ளமே கொடுத்துருக்காங்க 1, 3, 5 cross 2, 3 already அவங்க கொடுத்துருக்காங்க. So A cross B meanings பார்த்தீங்கன்னா 1 ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பியில் எடுத்து எழுதிருக்காங்க, அதாவது 1, 2. ஸோ அப்போ இன்னொரு நம்பருக்கு 1, 3ன்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அடுத்து 3 வந்து 2 3யோட, அதாவது 3, 2 3, 3. 5 வந்து பார்த்தீங்கன்னா 5, 2 5, 3. So 5, 2 5, 3. So அப்போது இந்த 3 நம்பரையும் வந்து இதால் வந்து நம்ம கிராஸ் பண்ணிட்டோம். ஸோ கிராஸ் பண்ணும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி ஆர்டர் அதாவது வரிசை ஜோடி கிடைக்குது. ஸோ ஏ ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்க, ஏங்கிறத கணத்தை ஃபர்ஸ்ட்டும் பிங்கிற செகண்டாக போட்டு இதை கிராஸ் பண்ணி நம்ம எழுதியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் வரிசை ஜோடி ஏ கிராஸ் பிக்கு ஃபார்ம் ஆகும். வரிசை ஜோடினா என்னன்னு சொல்லிட்டு அதுவும் ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த டே கான் கூட கொடுத்துருக்கேன், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
So B cross A, B cross ஏனா ஃபர்ஸ்ட் பி போடணும். அதாவது பார்த்தீங்கன்னா பிங்கிறது 2, 3, ஏங்கிறது 1, 3, 5, அப்படியே ரிவர்ஸில் போட்டு எழுதணும். ஸோ இதே அதே மாதிரி போடும்போது ஃபர்ஸ்ட் நம்பரை எல்லா நம்பரோட செகண்ட் இருக்கிற எல்லா நம்பரோட ஃபர்ஸ்ட் நம்ம பேர் பண்ணுறோம். அதாவது 2, 1, 2, 3, 2, 5, செகண்ட் இருக்கு 3. அப்போ 3, 1, 3, 3, 3, 5. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன கணம் இருக்கோ அந்த கணத்தில் இருக்க ஒவ்வொரு நம்பரையும் ஃபஸ்ட்டு இதோட கிராஸ் பண்ணி தான் பேர் பண்ணணும். ஸோ இப்போ A cross B, B cross A கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேவா? அவங்க சொன்ன மாதிரி. ஸோ இதை ஈக்குவேஷன் ஒன்றுன்னு வச்சுங்க. ஏ கிராஸ் பி ஈக்குவேஷன் ஒன்று, பி கிராஸ் ஏ வந்து ஈக்குவேஷன் டூன்னு வச்சுக்கோங்க. செகண்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா A cross B equal to B cross A ஆகுமா என்ன கேட்குறாங்க. அதாவது ஒன்று ரெண்டுங்கிற ஈக்குவேஷன் வந்து A cross B not equal to B cross A. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஏ கிராஸ் பிக்கு நம்ம ஒரு வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம், பி கிராஸ் ஏக்கு வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம். 1, 2 equal to 2, 1ஓட ஆகுமா? அதாவது வரிசை ஜோடிங்கிற அந்த டாபிக் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். அதாவது ஒரு தியேட்டரில் ஒரு ரோல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதில் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம் ப்ரீவியஸ் வீடியோல. அந்த வீடியோ பார்க்கும்போது புரியும் இது ரெண்டு ஏன் 1, 2 2, 1 ஈக்குவல் ஆகாதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா 1, 2 not equal to 2, 1, அதே மாதிரி 1, 3 not equal to 3, 1. அப்போ அது மாதிரி இந்த ஒன்று ஒன்றையும் ஈக்குவல் பண்ணி பார்த்தீங்கன்னா அது வேல்யூஸ் ஈக்குவல் கிடையாது. அதனால செகண்ட் கொஸ்டின்ல கேட்டிருக்க சொல்யூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா A cross B not equal to B cross A தான் வரும். ஏன்னா வரிசை ஜோடி அந்த கான்செப்ட் படி. தேர்ட் ஒன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கல என் ஆஃப் ஏனா எவ்வளோ நம்பர்ஸ் இருக்கு, அதுதான் வந்து number of A, numbers of A. இப்போ நம்பர்ஸ் ஆஃப் ஏல வந்து பார்த்தீங்கன்னா 1, 2, 3 இருக்கு, அதனால 3 எடுத்திருக்கோம். என் ஆஃப் பினா வந்து பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் ஆஃப் பி, அதாவது 2, 3, அதனால 2 எடுத்திருக்கோம், ரெண்டு நம்பர் இருக்கிறதுனால. So n of A cross B அதாவது பார்த்தீங்கன்னா 1 மற்றும் 2லிருந்து நாம் காண்பது, அதாவது n of A cross B இதில் 6 நம்பர் இருக்கு, அதனால 6. அதே மாதிரி பி கிராஸ் ஏ அதுலேயும் வந்து 6 நம்பர் இருக்கு, அதனால 6 எடுத்திருக்கோம். அதாவது ப்ரீவியஸ் வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா நோட், அதாவது குறிப்புன்னு சொல்லி சில இது பார்த்துருப்போம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பி கியூன்னு சொல்லி ரெண்டு லெட்டர்ல, அதாவது என் ஆஃப் ஏல வந்து எவ்வளோ நம்பர்ஸ் இருக்கு 3, என் ஆஃப் பியில் எவ்வளோ நம்பர்ஸ் இருக்கு 2. ஸோ இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணி வர வேல்யூ தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை கிராஸ் பண்ணும்போது நமக்கு கிடைக்கும். அதனால தான் 6. ஸோ இது அந்த ஈக்குவல் படி பார்த்தீங்கன்னாலும் 6 தான் வரும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா n of A cross n of B. இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா அந்த குறிப்பில் இதுதான் இருந்தது. அதாவது என் ஆஃப் ஏவும் என் ஆஃப் பியும் மல்டிபிள் பண்ணி வர வேல்யூ தான் வந்து அந்த ரெண்டு வேல்யூ கிராஸ் பண்ணி ரெண்டு கணத்தையும் கிராஸ் பண்ணி வரும்போது வர நம்பர்ஸ்க்கு ஈக்குவலாக இருக்கும். அதாவது பேர் அந்த ஜோடிக்கு ஈக்குவலாக இருக்கும். N of B cross n of ஏவும் அதுவும் அதே மாதிரி தான் 6 தான் வரும். ஸோ 2 இன்டூ 3யும் 6 தான். ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா n of cross B n of B cross A வந்து பார்த்தீங்கன்னா 6. அதே n of A cross B n of A cross B அதுவும் 6. ஓகேவா? ஸோ அப்போது இந்த மூணு வேல்யூலேருந்து பார்க்கும்போது N of A cross B, n of B cross A, n of A cross n of A B, அதாவது தேர்ட் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது மூணுமே ஈக்குவல் தான். ஏன்னா அந்த மூணோட நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6 தான் வருது. அதாவது பேர் ஜோடிகளும் வந்து 6 தான் வருது. ஸோ தேர்ஃபோர் தேர்ட் கொஸ்டினும் ப்ரூவ் பண்ணிட்டோம். எடுத்துக்காட்டு செகண்ட் ஒன்று, if A cross B equal to 3, 2, 3, 4, 5, 2, 5, 4 A மற்றும் பிஐ காண்க. ஸோ இப்போ நம்ம லாஸ்ட் ப்ராப்ளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏபி கொடுத்துட்டு கிராஸ் கண்டுபிடிக்க சொன்னாங்க. இப்போ ஏ கிராஸ் பி கொடுத்துட்டு ஏபியை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஸோ தீர்வு ஏ கிராஸ் பி ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. ஸோ இதுதான் அவங்க கொடுத்துருக்க வேல்யூ, அதாவது 3, 2, 3, 4, 5, 2, 5, 4. So A equal to A cross பின்னு முதல் ஆயத்தொலைவு உறுப்பு கணம். அதாவது பார்த்தீங்கன்னா ஏங்கிற வேல்யூஸ் எதுல இருக்குன்னா பார்த்தீங்கன்னா ஏ கிராஸ் பிங்கிற அந்த இது இருக்கு பார்த்தீங்களா, அதுல முதல் ஆயத்தொலைவு உறுப்பு கணம்னா ஃபர்ஸ்ட்ல இருக்கிற நம்பர்ஸ் எல்லாமே ஏ. ஏன்னா ஃபர்ஸ்ட் எந்த லெட்டர் இருக்கோ அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் பேர்ல ஃபர்ஸ்ட்ல இருக்கிற நம்பர். அதுவும் ப்ரீவியஸ் ஸ்லைடில் பார்த்துக்கும் போது புரிஞ்சிருக்கும். ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா ஸோ ஃபர்ஸ்ட் ஏங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறோம், ஏங்கிறது எந்த நம்பருக்கோ அது பிங்கிற நம்பரால் இதாகும். அதாவது A3, இப்போ 3 இருக்கிறதுனால நம்ம 3 எடுத்து எழுதிக்கிறோம். 2 3 இருக்குன்னு கிடையாது, ஏன்னா ஒரு 3 வந்து பார்த்தீங்கன்னா பியோட மல்டிபிள் பண்ணி எழுதுவோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஏங்கிறதுல 3 இருக்குது, அதனால ஃபர்ஸ்ட் 3. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கணத்தில் 2 5 இருக்குது, அதனால 5. ஸோ அப்போது கிராஸ் பண்ண வந்திருக்க வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டைம் ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்திருக்கோ அதை வந்து ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் லெட்டரில் சேமாக இருந்துச்சுனாலும் ஒரே நம்பர் தான் எடுத்து எழுதிக்கணும். அதாவது 3, 5. பி கிராஸ், அதாவது B equal to A cross B இரண்டாம் ஆயத்தொலைவு. ஸோ இங்கே ஏ கிராஸ் பிங்கிறனால பிங்கிற ரெண்டாவது இருக்கு, அதனால ரெண்டாவது இருக்கிற நம்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பியோட வேல்யூ. ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் என்ன, 2. ஸோ 2 ரெண்டு டைம் வந்தாலும் ஒரு டைம் தான் 2 4. So 4. So cross பண்ணும்போது ஒரு நம்பர் ரெண்டு டைம் பேரில் பேர் ஆகிட்டே வரும். அப்படி இருக்கும்போது என்ன சேம் நம்பர் இருக்கோ அது ஒரு டைம் எழுதணும், 2, 4. So therefore A 3, 5, B 2, 4. So நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் கொஸ்டின் கேட்டதை. ஒரு குறிப்பு, சரிபார்க்கப்பட்ட சமன்பாடுகள் முறையே கார்டீசியன் பெருக்கலின் சேர்ப்பு மற்றும் வெட்டுகளின் மீதான பங்கீட்டு பண்புகள் ஆகும். ஏ கமா மற்றும் பி சி என் மூன்று கணங்களில், அதாவது இந்த பங்கீட்டு பண்பு சேர்ப்பு பண்பு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மேட்ரிக்ஸுங்கிற ஒரு டாபிக் பார்த்துருப்போம், ஆண்டிது காண்டிங் டிஸ்பிளே அதை பார்க்கும்போது புரியும். அதாவது பங்கீட்டு பண்பு, ஸோ அப்போ அந்த சேர்ப்பு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இந்த ஃபார்முலாஸ் வருதுன்னு சொல்லிட்டு அதை டீட்டெயிலாக போட்டிருப்பேன். ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா இந்த ஏ கிராஸ் பி சேர்ப்பு C equal to A cross B சேர்ப்பு ஏ கிராஸ் சி, அதே மாதிரி ஏ கிராஸ் பி வெட்டு C equal to A cross B வெட்டு ஏ கிராஸ் சி. இதான் வந்து பார்த்தீங்கன்னா பங்கீட்டு பண்பு. ஸோ இது பேஸ் பண்ண ப்ராப்ளத்தை வந்து அடுத்து பார்ப்போம்.
எடுத்துக்காட்டு, A equal to x belongs N, என்ன natural numbers, modulus 1 less than x equal to less than 4. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏங்கிற கணத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிலாங்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த சிம்பிளுக்கான மீனிங்ல வந்து பார்த்தீங்கன்னா புக்லேயே ஃபர்ஸ்ட் இதில் இருக்கும். ஸோ பிலாங்ஸ்னா அதுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ என்னங்கிற நேச்சுரல் நம்பர்ஸும் ப்ரீவியஸ் இதில் பார்த்துருக்கோம். ஸோ இப்போ அந்த கணத்தை கொடுக்காம இந்த மாதிரி ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி b equal to x belongs whole numbers, அதாவது W 0 less than or equal to x less than 2 மற்றும் c equal to x belongs N x less than or 3 என்க. ஸோ அப்புறம் ஏபிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலா கொடுத்துட்டாங்க. ஏ கிராஸ் பி சேர்ப்பு C equal to A cross B சேர்ப்பு A cross C, A cross B வெட்டு C equal to A cross B வெட்டு பி கிராஸ் சி. அதாவது இந்த பங்கிட்ட பண்பு வந்து ரெண்டையும் ப்ரூவ் அவுட் பண்ண சொல்றாங்க. தீர்வு. ஃபர்ஸ்ட் அவங்க ஏங்கிறது என்ன மீன் பண்ணியிருக்காங்கன்னா எக்ஸ் பிலாங்ஸ் டு என். எக்ஸுங்கிற வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா என், அதாவது நேச்சுரல் நம்பர்ஸ் கீழே வரும். நேச்சுரல் நம்பர்ஸ்னா என்னென்னா இயல் எண்கள்லாம் முன்னாடியே பார்த்துருக்கோம் ப்ரீவியஸ் வீடியோலாம். இந்த வீடியோ பார்க்கும்போது தெரியும் நேச்சுரல் நம்பர்ஸ் என்னென்னு. So 1 less than x less than 4, அதாவது எக்ஸுங்கிற வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 1க்கும் 4க்கும் இடையில இருக்கும். ஸோ அப்போது இந்த சிம்பிள்ஸை வச்சு சொல்கிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா 1க்கும் 4க்கு என்னென்ன இருக்கும்? 2 3. ஸோ அப்போ ஏங்கிறது 2 3ங்கிறத இன்டெரக்டாக இந்த ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. செகண்ட் பி, அதே மாதிரி பி வந்து பார்த்தீங்கன்னா பிங்கிற கணக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ் பிலாங்ஸ் டு ஹோல், அதாவது ஹோல் நம்பர்ஸ், முழுக்கள், முழு எண்கள். ஸோ அதில் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ பார்க்கும்போது 0 less than or equal to x less than 2, less than or equal டுனா இந்த சிம்பிள் பக்கத்தில் இருக்க நம்பரும் வரணும். ஸோ எக்ஸ் லெஸ் தென் 2னா 2 கீழே. அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 0, 1, ஏன்னா இங்கே லெஸ் than equal to கொடுக்குறோம், 0வே நம்ம எடுக்கணும். ரெண்டு கம்மி நம்பர் 1, ஸோ அதனால் 1 எடுத்துக்கணும். ஏழு அதே மாதிரி ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. அதாவது x belongs to X N natural numbers. So அப்போ எக்ஸ் லெஸ் தென் 3. ஸோ இப்போ இங்கே எக்ஸ் லெஸ் தென் 3னா லெஸ் தென் 3ல என்ன நம்பர்ஸ் இருக்குது? 1, 2. ஏன்னா இங்கே இயலெண்கள்னு சொல்லிட்டாங்க. இயலெண்கள் 1லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இங்கே 0 வராது. அப்போ லெஸ் தென் 2னா 1, 2 தான். 3 கீழே 2 நம்பர் தான் இருக்கும், 2. இப்போ ஏபிசிங்கிற கணமெல்லாம் கண்டுபிடிச்சாச்சு. ஸோ உங்கள் ஃபர்ஸ்ட் கேட்டிருக்க ப்ராப்ளம் சொல்யூஷன் பார்ப்போம். அதாவது ஏ கிராஸ் பி சேர்ப்பு C equal to A cross B சேர்ப்பு ஏசி, ஏ சேர்ப்பு சி. ஸோ ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்ல இருக்கிறது கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறதுல. ஸோ ப்ராக்கெட்டில் பி சேர்ப்பு சின்னு இருக்குது. இப்போ பி சேர்ப்பு சின்னா பிங்கிறது 0, 1 சேர்ப்பு யூனியன் சொல்லுவாங்க, யூனியன் 1, 2. அப்போ ரெண்டையும் சேர்த்து எழுதும்போது எப்படி வரும்னா, அதாவது 0. ஸோ 0 ரெண்டையும் சேர்த்து எழுதும்போது 0 1 1 ரிப்பீட் ஆனாலும் சேர்ப்பில் என்ன ஆகும்னா ஒரே வாட்டி தான் வரணும், 1. ஸோ அப்போ செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2. ஸோ அப்போ இந்த மூணு நம்பர்ஸும் சேர்க்கும்போது இந்த மாதிரி வரும், 0 1, 2.
ஏ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற ஏ கிராஸ் பி சேர்ப்பு சி, ஏங்கிறது 2, 3 ஆல்ரெடி கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். இப்போ பி சேர்ப்பு சிங்கிறது கிராஸ் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அப்போ கிராஸ் பண்ணோம், பேர் எப்படி பண்ணோம்? ஸோ ஃபஸ்ட்டு டூங்கிற நம்பர் வந்து பி கிராஸ் சேர்ப்பில் இருக்கிற ஒவ்வொரு நம்பரோடையும் போடணும். அப்போ என்ன ஆகும்? 2, 0, 2, 1, 2, 2. Second number 3, 0, 3, 1, 3, 2. So ரெண்டையும் சேர்த்து எழுதியாச்சு. ஸோ இது ஈக்குவேஷன் ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ ரைட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ கிராஸ் பி சேர்ப்பு ஏ கிராஸ் சி. அப்போ நம்ம A cross B, A cross C கண்டுபிடிக்கணும். ஏ கிராஸ் பினா ஏங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 2, 3 cross 0, 1. So இப்போ பேர் பண்ணும்போது என்ன ஆகும்? 2, 0, 2, 1, 3, 0, 3, 1. ஏன்னா இது டூ ஃபஸ்ட் இது ரெண்டாலையும் த்ரீ இது ரெண்டாலையும் பண்ணும்போது நமக்கு இந்த பேர்ஸ் கிடைக்குது. செகண்ட் ஏ கிராஸ் சி. அப்போ ஏங்கிறது 2, 3, சிங்கிறது 1, 2. இதை பேர் பண்ணும்போதும் அதாவது 2, 1, 2, 2. ஸோ அப்போ இங்கே த்ரீ பண்ணும்போது 3, 1, 3, 2. So A cross B சேர்ப்பு ஏ கிராஸ் சி. ஸோ ரெண்டையும் சேர்க்க சொல்லியிருக்காங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி சேர்ப்பு வரும்போது என்ன ஆகும்? 2, 0. ஸோ இப்போ 2, 0 ஒரு டைம், 2, 1. ஸோ ரெண்டு டைம் வந்தாலும் ஒரு டைம் தான் சேர்ப்பில் பண்ணணும் இல்லையா? 2, 1, 3, 0, 3, 0, 3, 1, ரெண்டு டைம் வந்தாலும் ஒரு டைம் தான், 3, 1. ஸோ சேர்ப்பு இதில் கொடுத்துருக்காங்க ஏ சேர்ப்பு சிங்கிற ஃபார்முலா படி. இப்போ சேர்ப்பில் பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி 2, 0, 2, 1 வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 3, 0, 3, 1, 3, 1 ரெண்டு டைம் 3, 1, 3, 2. So 3, 2. So balance என்ன இருக்குது? 2, 2. ஸோ அந்த 2, 2 வந்துடுது. அதாவது சேர்ப்பில் ரெண்டு டைம் வந்தாலும் ஒரு டைம் எழுதணும். அப்படி வரும்போது இது ஈக்குவேஷன் டூன்னு வச்சுக்கோங்க. So first equation second equation ரெண்டும் பார்க்கும்போது ஒன்று மற்றும் ரெண்டுலேருந்து ஏ கிராஸ் பி சேர்ப்பு C equal to A cross B சேர்ப்பு ஏ கிராஸ் பி இப்போ சரிபார்க்கப்பட்டது. ஏன்னா இந்த செகண்ட் ஈக்குவேஷனில் வர வேல்யூஸும் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனில் ப்ரீவியஸ் கண்டுபிடிச்ச ரெண்டு வேல்யூவும் சேமாக தான் இருக்குது. ஸோ அதனால ஹென்ஸ் ப்ரூவ். கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஏ கிராஸ் பி வெட்டு C equal to A cross B வெட்டு ஏ கிராஸ் சி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பி வெட்டு சி ஃபர்ஸ்ட் பேக்கில் இருக்க லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பி வெட்டு சி கண்டுபிடிக்கணும். 0, 1 வெட்டு 1, 2. அதாவது வெட்டுனா இன்டர்செக்ஷன் மீன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கணத்துல எது எது கட்டாது, ஒன் மட்டும் தான் கட்டாது. ஸோ அந்த கட்டார வேல்யூஸ் மட்டும் தான் எழுதணும். அதாவது சேர்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து எழுதணும், ரெண்டு டைம் ரிப்பீட் வந்து ஒரு டைம் எழுதணும். வெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எது எது கட்டாதோ அதை மட்டும் தான் எழுதணும். ஸோ அதனால 1. ஸோ ஏ கிராஸ் பி வெட்டு சி, ஏ நமக்கு தெரியும், பி வெட்டு சி கண்டுபிடிச்சிருக்கோம் கிராஸ் 1. அப்போ என்ன ஆகும்? இந்த டூ ஒரு 2, 1, 3 ஒரு டைம் 3, 1. ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் வச்சு, சாரி தேர்டுன்னு வச்சுக்கோங்க. ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் இடத்துல தேர்ட் ஈக்குவேஷன். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா A cross B A cross C கண்டுபிடிக்கணும். ஸோ ஏ கிராஸ் பி வந்து பார்த்தீங்கன்னா 2, 3, 0, 1. இப்போ இதுக்கு பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டூ ரெண்டு டைம் பண்ணும்போது 2 0 2 1, 3 0 3 1.
ஏ கிராஸ் சி அதுவும் பார்த்தீங்கன்னா 2, 3, 1, 2. ஸோ இதை பேர் பண்ணும்போது 2 போடும்போது 2, 1, 2, 3, 3 போடும்போது 3, 1, 3, 2. A cross B வெட்டு பி கிராஸ் சி, அதாவது ஏ கிராஸ் பி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், B cross C, A cross சியும் கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இது ரெண்டுலேயும் எது வெட்டுப்படுது? அதாவது 2, 0 வெட்டுப்படுதா? இல்லை. 2, 1 வெட்டுப்படுது. ஸோ அப்போ இது வெட்டுப்படுது. ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்யூஷனில் ஃபஸ்ட்டு 2, 1 எடுத்துக்கணும். 3, 0 வெட்டுப்படல. 3, 1 வெட்டுப்படுதா? வெட்டுப்படுது. ஸோ அப்போ 3, 1. ஸோ இப்போ இந்த ரெண்டு வேல்யூ மட்டும் தான் வெட்டுப்படுது. ஸோ இது ஈக்குவேஷன் 2 4னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த 3 4 ஈக்குவேஷன் பார்க்கும்போது ரெண்டு வேல்யூ சேமாக தான் இருக்குது. ஸோ தேர்ஃபோர் 3 மற்றும் 4லேருந்து பார்க்கும்போது ஏ கிராஸ் பி வெட்டு C equal to A cross B வெட்டு ஏ கிராஸ் சி என்பது சரிபார்க்கப்படுது. Hence proved. So இதுலேருந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கார்டீசியன் பெருக்கல் வந்து பார்த்தீங்கன்னா பங்கீட்டு பண்ண ப்ரூவ் பண்ணுது. வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கார்டீசியன் பெருக்கல் வரிசை ஜோடின்னு என்னென்னு பார்த்துருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thanks for வாட்சிங்.